விஜய் டிவியின் முன்னணி சீரியலாக ஏராளமான ரசிகர்களை கவர்ந்து வருகிறது Pandian stores 2 serial. இந்த சீரியலின் அடுத்தடுத்த காட்சிகள் தொடர்ந்து ரசிகர்களை கவர்ந்து அதிகமான டிஆர்பிகளையும் பெற்று தந்து வருகிறது. இந்நிலையில் இன்றைய எபிசோடும் ரசிகர்களை சிறப்பாக கவரும் வகையில் அமைந்திருந்தது. ஹனிமூன் சென்ற இடத்திலும் தங்கமயில் தொடர்ந்து தன்னுடைய அம்மாவின் அறிவுரையின்படி நடந்து கொள்ள முயற்சிக்கிறார். சரவணனிடம் கோபத்துடன் நடந்து கொண்டு வழிக்கு கொண்டு வர முயற்சிக்கிறார். ஆனால் சரவணனோ அதற்கு இடம் கொடுக்கவில்லை. தன்னுடைய அப்பா வாங்கி கொடுத்த சட்டையை சரவணன் போட்ட நிலையில் அதில் ரெஸ்டாரண்ட் ஊழியர் சட்னியை கொட்டிவிடுகிறார். இதனால் ஆத்திரப்படும் தங்கமயில் அவரிடம் சண்டைக்கு போக முற்படுகிறார். ஆனால் சரவணன் தடுத்து விடுகிறார். இந்நிலையில் தன்னுடைய மாமனார் அன்புடன் வாங்கிக் கொடுத்த அந்த ஷர்ட்டில் அந்த கரை இருப்பதை பார்த்தால் அவர் மிகுந்த வருத்தப்படுவார் என்று கூறும் தங்கமயில் ஹோட்டல் அறையிலேயே அந்த சட்டையை துவைத்து கரையை நீக்குகிறார். இதை தன்னுடைய ஹனிமூன் போட்டோஸ் குரூப்பிலும் பதிவிடுகிறார். இது குறித்து செந்தில் மீனா மற்றும் ராஜியிடம் கேள்வி எழுப்ப அவர்களோ ஒருவர் தூக்கி போட்டுவிடுவேன் என்றும் மற்றொருவர் ட்ரை கிளீனுக்கு கொடுத்து விடுவேன் என்றும் கூறுகின்றனர். இதனால் மேலும் தங்கமயிலுக்கு அதிகமான பாராட்டு கிடைக்கிறது. சரவணனும் இது குறித்து தன்னுடைய அப்பாவிற்கு கால் செய்து சரவணன் பேச அவரோ தான் பார்த்து திருமணம் செய்து வைத்த தங்கமயில் எவ்வளவு பொறுப்புடன் நடந்து கொள்கிறார் என்று இன்றைய எபிசோடில் கேட்கிறார். மேலும் தங்கமயிலை சிறப்பாக பார்த்துக் கொள்ளுமாறும் கூறுகிறார். இந்நிலையில் தங்கமயிலை ஹோட்டல் அறையிலேயே விட்டுவிட்டு வெளியில் சென்ற சரவணன் ஏறக்குறைய ஒரு மணி நேரம் கழித்து திரும்புகிறார். இதனால் தங்கமயில் கோபமடைகிறார். அவரை சமாதானம் செய்யும் சரவணன் அவரை கண்ணை மூட செய்துவிட்டு அவருக்காக வாங்கி வந்த கிப்டை கொடுக்கிறார். தங்கமயிலுக்காக வெளியில் சென்று காஸ்ட்லி புடவை வாங்கி வந்து கொடுக்கிறார் சரவணன். ஸ்வீட்டும் வாங்கி வந்து கொடுக்கும் நிலையில் குடும்பத்தினருக்கு சென்னையிலிருந்து பரிசுகள் வாங்க வேண்டும் என்றும் அதனால் புடவையை திரும்பி கொடுத்து விடலாமா என்றும் தங்கமயில் கேட்பதாக இன்றைய எபிசோடில் காணப்பட்டது.